உங்ககிட்ட ஹெவி லைசன்ஸ் இருக்கா? உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை காத்து இருக்கு. நீங்க முயற்சி பண்ணா கிடைக்கும், வாய்ப்பு இருக்கு. என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல பஸ் டிரைவருக்கும் கண்டக்டருக்கும், அதே மாதிரி சென்னை எம்டிசி மாநகர் போக்குவரத்து கழகத்திலையும் வேக்கண்ட் இருக்கு. எந்தெந்த ஊருக்கு எவ்வளவு எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு ஒண்ணுன்னா வரிசையா சொல்றேன். அதுல உங்க ஊர்ல இருந்தா நீங்க தேடி போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எப்படி அப்ளை பண்றது, இதுக்கு என்ன வயசு வேணும், இதுக்கு என்ன படிப்பு வேணும், இதுக்கு என்ன தகுதி வேணும்னு மொத்தத்தையும் வரிசையா சொல்றேன். எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்றேன். அடுத்தடுத்து வீடியோ பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கவர்மெண்ட் வேலை தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. அதே மாதிரி
மிஸ்டர் டிரைவர் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.
மொத்தமா எட்டு மண்டலத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல முதல்ல பாத்தீங்கன்னா மாநகர் போக்குவரத்து கழகம் சென்னை, அரசு போக்குவரத்து கழகம் சென்னை, விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி. மொத்தமா எட்டு மண்டலத்துல வேலை இருக்கு. மொத்தமா மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு டிரைவர் கண்டக்டர் தேவை. இது எந்தெந்த ஊருக்கு எத்தனை பேர் தேவைன்னு வரிசையா சொல்றேன். உங்க ஊர் இருந்தா போய் அப்ளை பண்ணி கவர்மெண்ட் வேலை வாங்கிக்கோங்க. மொத்தமா மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு வேக்கண்ட் இருக்கு. அதுல சென்னை எம்டிசிக்கு மட்டும் முன்னூத்தி அறுபத்தி நாலு, அப்புறம் எஸ்இடிசி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல முன்னூத்தி பதினெட்டு, விழுப்புரம் எண்பத்தி எட்டு, வேலூர் ஐம்பது, காஞ்சிபுரம் நூத்தி ஆறு, கடலூர் நாற்பத்தி ஒன்னு, திருவண்ணாமலை முப்பத்தி ஏழு, கும்பகோணம் நூத்தி ஒன்னு, நாகப்பட்டினம் நூத்தி முப்பத்தி ஆறு, திருச்சி நூத்தி எழுபத்தி ஆறு, காரைக்குடி நூத்தி எண்பத்தஞ்சு, புதுக்கோட்டை நூத்தி பத்து, கரூர் நாற்பத்தி எட்டு, சேலம் முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு, தருமபுரி நூத்தி நாலு, கோவை நூறு, ஈரோடு நூத்தி பத்தொன்பது, ஊட்டி அறுபத்தி ஏழு, திருப்பத்தூர் ஐம்பத்தி எட்டு, மதுரை நூத்தி தொண்ணூறு, திண்டுக்கல் அறுபது, விருதுநகர் எழுபத்தி ரெண்டு, திருநெல்வேலி நூத்தி முப்பத்தி ஒன்பது, நாகர்கோவில் நூத்தி இருபத்தி ஒன்பது, தூத்துக்குடி தொண்ணூத்தி நாலு. ஆக மொத்தத்துல மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு வேக்கண்ட் இருக்கு. இதுல இருந்து விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு தேவைப்பட்ட முன்னூத்தி பதினெட்டு வேக்கண்ட்டுக்கு மட்டும் ஹெவி லைசன்ஸ் கூடவே கண்டக்டர் லைசன்ஸும் இருக்கணும். இருந்தா மட்டும் தான் அதுக்கு அப்ளை பண்ண முடியும். மற்றபடி மீதி இருக்கிற வேக்கண்ட்டுக்கெல்லாம் டிரைவர் லைசன்ஸ், ஹெவி லைசன்ஸ் இருந்தா மட்டும் போதும். இதை எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்றேன். இதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னன்றது சொல்றேன். அடுத்தடுத்து தொடர்ந்து பாருங்க. இதுக்கு வயசு இருபத்தி நாலு ஆயிரம் இருந்தா போதும். இருபத்தி நாலுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கலாம். அதே மாதிரி இதுல அந்தந்த கேஸ்டுக்கு ஏற்ற மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அது என்னோட சைட்ல போடுறேன், நீங்களே படிச்சுக்கோங்க. இதுக்கு படிப்பு தகுதி, கல்வி தகுதி என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா பத்தாவது பாஸ் ஆகிருக்கணும், தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், பேச தெரிஞ்சிருக்கணும். இதுதான் கல்வி தகுதி. அதே மாதிரி முக்கிய தகுதின்னு பாத்தீங்கன்னா ஹெவி லைசன்ஸ் எடுத்து பதினெட்டு மாசம் ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஐஆர்டி முடிச்சவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஐஆர்டி முடிச்சவங்களுக்கு நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, நிறைய சலுகைகளும் கொடுத்துருக்காங்க. இதுல ஏஜ் லிமிட் வந்து இருபத்தி நாலுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். ஹெவி லைசன்ஸ் எடுத்து பதினெட்டு மாசம் வண்டி ஓட்டி அனுபவம் இருக்கணும்னு போட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு சேரணும்னா ஹைட் நூத்தி அறுபது சென்டிமீட்டர் இருக்கணும், எடை ஐம்பது கிலோவுக்கு குறையாம இருக்கணும். ஐம்பது கிலோவுக்கு மேல இருந்தா பரவாயில்ல, ஐம்பது கிலோவுக்கு குறைவா இருக்கக்கூடாது. அதே மாதிரி கண் பார்வையில குறைபாடு இருக்கக்கூடாது, உடல்லையும் எந்த வித குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. ஐஆர்டி எடுத்து ஐஆர்டில பாஸ் பண்ணவங்களுக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகணும்ன்றது கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி பதினெட்டு மாசம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றதும் கட்டாயம் கிடையாது.
இந்த எல்லா தகுதியுமே உங்ககிட்ட இருந்தா டபிள்யூ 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 டாட் அரசு bus dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்ல போய் ஆன்லைன்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு கேஸ்ட் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில கேஸ்ட் கேட்டகரிக்கு ஐநூத்தி தொண்ணூறு ரூபாவும் ஒரு சில கேஸ்ட் கேட்டகரிக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபாவும் விண்ணப்ப கட்டணம் அப்ளிகேஷன் சார்ஜா கட்டணும். அதுவும் ஆன்லைன்ல கட்டிக்கலாம். இது எப்படி செலக்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு எல்லா தகுதியும் இருந்தா வேலைக்கு ஆள் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க வேலைக்கு செலக்ட் ஆனாலும் ஆகலனாலும் அப்ளிகேஷனுக்காக கட்டின பணத்தை திருப்பி தரமாட்டேன்னு விதிமுறையில போட்டிருக்காங்க. மொத்த விதிமுறையும் சைட்ல போடுறேன், படிச்சுக்கோங்க. படிக்க நேரம் இல்லாதவங்க நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. அப்ளிகேஷன் எப்பத்துல இருந்து போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னையிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி மார்ச் மாசத்துல இருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி ஏப்ரல் மாசம் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இருபத்தி ஒன்னாம் தேதி ஏப்ரல் மாசம் தாண்டிடுச்சுன்னா இது அப்ளை பண்ண முடியாது, எலிஜிபிள் ஆகாது. அதே மாதிரி நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கான ஆல் டிக்கெட்டு, உங்களுக்கு எந்த சென்டர் எக்ஸாம் ஆளா கொடுத்துருக்காங்க அப்படின்ற விவரங்கள்லாம் டபிள்யூ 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 டாட் அரசு bus dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்ல நீங்க பாத்துக்கலாம். ஹைட்டு குறைஞ்சபட்சம் உயரம் நூத்தி அறுபது கிலோமீட்டர் இருக்கணும். உடல் எடை ஐம்பது கிலோகிராம் இருக்கணும். ஐம்பது கிலோ குறையாம இருக்கணும்.